கனமும் மகிமையும் சதா காலங்களிலும் உண்டாவதாக. மீண்டும் ஒரு காலை நேரத்தை தேவன் நமக்கு கொடுத்து அவருடைய பரிசுத்த வசனங்களை நாம் தியானிக்கத்தக்கதான ஒரு ஸ்லாக்கியத்தை கொடுத்திருக்கிறார். அதற்காக நாம் நன்றி செலுத்திக் கொள்வோம். யோசுவா என்னும் நிழல் என்ற தலைப்பிலே நாம் இன்றைக்கு படிக்கிறோம். இதுக்கு முந்தைய பாடத்திலே நிழல், நிஜம் என்ற அந்த இரண்டு காரியங்களை குறித்து நாம் படித்திருக்கிறோம். இதிலே யோசுவாவை இயேசு கிறிஸ்துவோடு ஒப்பிடப்பட்டு கிறிஸ்துவுக்கு முன்னோடியாக, அதாவது கிறிஸ்து உடைய குணங்களையும் கிறிஸ்துவுடைய வேலைகளையும் செய்யக்கூடிய ஒரு முன்னோடியாக யோசுவாவை காண்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களை அந்த யோசுவா வழிநடத்தி கொண்டு வந்தான் என்றால் அது யோசுவாவுடைய ஒரு தான் தோன்றித்தனமான ஒரு வேலை கிடையாது. மோசேக்கு பிறகு யோசுவாவுக்கு தகுந்த பயிற்சியை கொடுத்து அதன் பின்பு இஸ்ரவேல் ஜனங்களை அவர் வழிநடத்தி கொண்டு போவதற்கென்று அவனை நியமிக்கிறார். அவனை நியமிக்கும் பொழுது ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். ஆக மோசேக்கும் யோசுவாவுக்கும் தேவன் கொடுத்த அந்த கிருபை ஒரு ஒரே விதமான கிருபை. மோசே தேவனுடைய பார்வையிலே உத்தமனாக இல்லை. அவருடைய பிள்ளைகள், அவரை நேசிக்கிறவர்கள், அவருக்கு ஊழியம் செய்கிறவர்கள் ஒவ்வொருவரையும் அவர் அறிந்திருக்கிறபடினாலே யோசுவாவுக்கும் இதே ஒரு ஆசீர்வாதத்தையும் பலத்தையும் அவர் கொடுக்க வைக்கிறார். ஆக அந்த ஒரு தகுதியை யோசுவாவுக்கு இருந்ததுனாலதான் அவர் யோசுவாவை தெரிந்து கொண்டார் மோசேக்கு அடுத்தபடியாக. மோசேக்கு முதலாவது அந்த வேலையை அவர் கொடுக்கும் பொழுது ஒரு பெரிய விடுதலையை எகிப்திலிருந்து அவருடைய ஜனங்களுக்கு கொடுப்பதற்காக அவரை அழைத்து கொண்டு வந்தார், அவரை பயன்படுத்தினார்.
அதே நேரத்திலே அந்த ஜனங்கள் போய் சேரக்கூடிய நேரத்திலே காலத்திலே மோசே மரித்த பின்பு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலையை யோசுவாவிடம் கொடுக்கிறார். இந்த பிரயாணம் என்னமோ ஒரே பிரயாணம். எகிப்திலே கிளம்பி அவர்கள் கானானுக்குள் போக வேண்டும் என்ற ஒரே பிரயாணம். அந்த ஒரே பிரயாணத்திற்கு அவர்கள் போய் சேர்வதற்கு ஒரே தலைவர் என்ற இல்லை, இரண்டு தலைவர்கள் இருந்திருக்கிறார்கள். ஆனால் இரண்டு தலைவர்களிடத்திலும் ஒரே விதமான ஆவியும் ஒரே விதமான குணமும் ஒரே விதமான கீழ்ப்படிதலும் காணப்படுகிறது. அதுதான் இன்றைக்கு பாடத்திலே விட மிக முக்கியமான ஒரு பகுதி. எப்படி மோசே கிளம்பும் பொழுது, எகிப்திலிருந்து வரும்பொழுது சவால்களை சந்தித்து பார்வோனுடைய கைகளுக்கு அவர்களை விடுதலையாக்கி கொண்டு வந்தானோ, அதே போல கொண்டு போய் சேர்க்கும் பொழுது அநேக சத்துருக்களையும் எதிரிகளையும் அஞ்ஞானிகளையும் எதிர்த்து நின்று போராடி அவர்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பது யோசுவா கொடுக்கப்பட்ட ஒரு வேலை. ஆக ரெண்டு பேருமே அந்த ஜனங்களை ரட்சிப்புக்குள்ளும் அந்த நித்தியம் அந்த கானானுக்குள் கொண்டு போய் சேர்ப்பதற்கான வேலையை தான் செய்து கொண்டு. அதிலே மோசேக்கு ஒரு குணமும் யோசுவாவுக்கு இன்னும் ஒரு குணமும் இருக்குமானால் அந்த வேலை நடந்து முடிந்து போகிறார். அதனால எப்பொழுதுமே தேவன் தம்முடைய பிள்ளைகளை தம்முடைய சபையை வழிநடத்தி கொண்டு போகும் பொழுது அதன் ஊழியர்களும் அதன் தலைவர்களும் தனிப்பட்ட கருத்துக்களையோ தனிப்பட்ட சொந்த விளக்கங்களையோ சொந்த குணங்களையோ உடையவர்களாக இராதபடி தேவனுடைய நீதியை உடையவர்களை மட்டுமே அவர் பயன்படுத்தி கொண்டு அவர்களை தெரிந்து கொண்டு அவர்களை வழிநடத்தி கொண்டு போகிறார். யோசுவா மோசேயை போல வெற்றியை பெற்றான் என்றால் மோசே செய்த அதே விசுவாசமான காரியத்தை, அதே கீழ்ப்படுதலான காரியத்தை தான் யோசுவாவும் செய்தார். அதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. மோசே எப்போதுமே தேவனுடைய நீதியையும் தேவனுடைய காரியங்களையும் முதலாவதாக வைத்து அவன் செய்தான். முதல் இடம் அந்த தேவ காரியங்களுக்கு மட்டும் அவன் கொடுத்தான். ஆனால் யோசுவா அதிலே கொஞ்சமும் மாற்றம் இல்லாதபடி வைராக்கியத்தோடு முதலாவது காரியம், முதலாவது இடம் தேவனுக்கு மட்டுமே அவன் கொடுக்கிறான்.
இதை நாம் பார்க்கும் நம்ம என்ன தெரிந்து கொள்கிறோம்? தேவன் தம்முடைய ஊழியர்களை தெரிந்து கொள்ள வருகிற போது அவர் எதிர்பார்க்கிற ஒரு குணம் என்ன, ஒரு தகுதி என்ன, எவ்வளவு தூரம் அவர்கள் வேத ஞானம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்றதுவே அவர் பார்க்கறது இல்லை. எவ்வளவு அதிகமாக அவர்கள் வேத ஆராய்ச்சி செய்கிறவர்களாக இருக்கிறார்கள் என்றதை பார்க்கறது இல்லை. எத்தனை பட்டங்களை பெற்றிருக்கிறார்கள் என்றதை அவர் பார்க்கறது இல்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக அவர் எதிர்பார்க்கிற ஒரே ஒரு தகுதி, தேவனாய கர்த்தரிடத்தில் முழு இருதயத்தோடும் முழு மனதோடும் முழு ஆத்மாவோடும் அன்பு கூறுகிற ஒரே ஒரு ஊழியக்காரர். அப்படிப்பட்ட ஒரு குணத்தை உடைய எந்த மனுஷனாக இருந்தாலும் அவர்களை அவர் தெரிந்து கொள்கிறார். இதுதான் இதுல இருக்க வேதாந்தத்திலே நம்ம பார்க்கக்கூடிய இந்த அடிப்படை சத்தியம். அது தலைவர்களை தெரிந்து கொள்வதற்கு அவர் வைத்திருக்கிற முறை. வசனம் என்ன சொல்லுகிறது? மோசேயை போல இன்னொரு தீர்க்கதரிசியை சகோதரர்களுக்குள்ளே எழும்ப பண்ணுவேன் என்ற வசனம் நமக்கு இன்றைக்குரிய பாடத்திலே வருகிறது. இந்த வசனத்தின்படி மோசேயை போல எல்லா தகுதிகளும் யோசுவாவுக்கு இருக்கிறது. மோசேயை போல இன்னொரு தீர்க்கதரிசியை எழும்ப பண்ணுவேன் என்பது அது இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. ஆனால் மோசேக்கு அடுத்தபடியாக யோசுவாவிடம் அந்த குணங்களையும் அந்த தன்மைகளையும் பார்க்க முடிகிறது. யோசுவாவிடம் காணப்பட்ட அந்த குணமும் தன்மையும் அந்த ரட்சிக்கும் வேலையும் கிறிஸ்துவிடமும் காணப்படுகிறது. ஆக கிறிஸ்து ஒரு நிஜமாக இருந்தாலும் கூட, யோசுவா நிழலாக இருந்தாலும், இதிலே நம்ம பார்க்கக்கூடியது மோசே இடத்தில் காணப்பட்ட குணம் யோசுவா இடத்தில் இருக்கிறது, யோசுவா இடத்தில் காணப்படுகிற குணம் கிறிஸ்துவிடம் இருக்கு. இதுதான் இதுல ஒரு ஒற்றுமை. இந்த காரியங்களை செய்யும் பொழுது அவர் என்ன சொல்லுகிறார்? சகோதரருக்குள்ளே எழும்ப பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். சகோதரர்களுக்குள்ளே எழும்ப பண்ணுவேன் சொல்லும் பொழுது யோசுவாவை எழுப்பின போது பின்னாலே கிறிஸ்துவை எழுப்புவதற்கு முன்பாக யோசுவாவை எழுப்பி வரப்போகிற யோசுவாவாகிய கிறிஸ்து எப்படிப்பட்டவராக இருப்பார் அப்படின்றத யோசுவா மூலமாகவே நமக்கு பாடங்களை கற்றுக் கொடுப்பார்.
இயேசு கிறிஸ்து என்பதும் அல்லது இயேசு என்பதும் யோசுவா என்பதும் ஒரே அர்த்தமுடைய பெயர். பேரளவில் அவர் இயேசுடைய பெயரை தரித்துக் கொண்டிருந்தாலும் வைத்துக் கொண்டிருந்தாலும் ஜீவியத்திலும் வாழ்க்கையிலும் அதே குணத்தை உடையவராக இருக்கிறார். இதிலே நாம பார்க்க வேண்டியது ஒரு சில வித்தியாசங்கள் மட்டும் கிறிஸ்துவுக்கும் யோசுவாவுக்கும் இருக்கிறது. குணங்களிலே எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அந்த தேவ நீதி அப்படின்ற குணம் மோசைக்கிட்டே இருந்தது. மோசைக்கு முன்பாக இருந்த முற்பிதாக்கள் இடத்துல காணப்பட்டது. அதே குணமானது யோசுவாவிடம் காணப்படுகிறது. யோசுவாவுக்கு பின்பு வந்த தேவனுடைய பிள்ளைகள், தேவனுடைய ஊழியர்கள் மத்தியிலும் காணப்படுகிறது. அதே குணம் கிறிஸ்துவிடமும் காணப்படும். இந்த ஒற்றுமைகளை மட்டும் நம்ம ரொம்ப உன்னிப்பா கவனிக்கணும். தேவன் நீ தேவன் என்பதையும் அவருடைய பிள்ளைகளை வழிநடத்தி கொண்டு வருகிறார் என்றால் இரவிலே மேகஸ்தம்பமாகவும் பகலிலே மேகஸ்தம்பமாகவும் இரவிலே நிழலாகவும் இருந்து அவரை வழிநடத்தி கொண்டு வந்தார் என்று நாம் படிக்கிறோம். அதற்காக மட்டும் அவர்களோடு அவர் இருக்க வேண்டும். எல்லா தேவ ஜனங்களும் எல்லா தேவ ஊழியர்களும் ஒரே விதமான தேவ நீதியையும் குணத்தையும் உடையவர்களாக இருக்க வேண்டும் என்ற ஒரு வழியோடு கூட தான் அவருடைய வழி. ஆக யோசுவாவிடம் நிறைவேற்றப்பட்ட அந்த இயேசு கிறிஸ்துவின் குணங்கள், அந்த ஒற்றுமைகள் எல்லாமே யோசுவாவிடம் நிறைவேறாமல் இருக்கிறது. அதனுடைய ஒரு பகுதி, கடைசி பகுதி மட்டும் இயேசு கிறிஸ்துவால் மட்டுமே நிறைவேறுகிறது. ஏனென்றால் யோசுவா அந்த பூமிக்குரிய கானானுக்குள் கொண்டு போய் சேர்ப்பதற்கு அவர் வழிநடத்தி கொண்டு போகிறார். பரம கானானுக்குள் நம்மை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய யோசுவாவாக கிறிஸ்து இருக்கிறார். ஆக பரம கானானுக்குள் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய வேலையை, அந்த ஒரு ரட்சிப்பின் வேலையை கிறிஸ்துவால் மட்டுமே செய்ய முடியும். அடுத்தது இன்னொரு வேதாகம சத்தியம் என்னவென்றால், சகோதரர்களுக்குள்ளே ஒரு தீர்க்கதரிசியை எழும்ப பண்ணுவேன் அப்படின்னு சொன்னார்.
சகோதரருக்குள்ளே ஒரு தீர்க்கதரிசியை எழும்ப பண்ணுவேன் என்றால் கிறிஸ்து நம்மை போல மாம்ச பலவே மாம்சத்தோடு பிறந்து இந்த பூமிக்கு வந்த ஒரு நேரம், அதாவது ஹியூமன் நேச்சர்ல வந்தது. அவரும் நம்மை போல மாம்ச சாயலை ஏற்றுக்கொண்டு வந்த ஒரு சமயம். அந்த மாம்ச சாயல் மூலமாக அவர் நமக்கு மேசியாவாக, இரட்சகராக, தேவ நீதியின் முன்மாதிரியாக இருந்திருக்கிறார். ஆக அவர் இவைகளையெல்லாம் செய்யும் பொழுது மாம்ச சாயலிலே இருந்து கொண்டு செய்ததினாலே இருக்கக்கூடிய மாம்ச சாயலில் இருக்கக்கூடிய நமக்கு அவர் ஒரு மூத்த சகோதரனாக இருந்திருக்கிறார். ஆக நம்மை எல்லாம் சகோதரர்களாக்கி நமக்கு ஒரு முன்மாதிரியான சகோதரனாக, ஒரு மூத்த சகோதரனாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவர் நியமித்திருக்கிறார். ஆக அந்த மூத்த சகோதரன் என்ற வேலையை மட்டும்தான் யோசுவாவை விட கிறிஸ்து வித்தியாசமாக செய்கிறார். ஆனால் யோசுவாவிடம் காணப்பட்ட குணம், கிறிஸ்துவிடம் காணப்பட்ட குணம், மோசேயிடம் காணப்பட்ட குணம், இன்னும் மற்ற ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு இவர்கள் அத்தனை பேரிடத்திலும் காணப்பட்ட குணம் எல்லாம் ஒரே குணம். நம்முடைய வேதாகமத்தை வைத்திருப்பவர்கள் தயவு செய்து எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை கொஞ்சம் படிங்க. எபிரேயர் இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம்.
ரெண்டு பதினேழு.
உம்
அன்றியும் அவர் ஜனத்தின் பாவங்களை நிவர்த்தி செய்வதற்கு ஏதுவாக தேவ காரியங்களை குறித்து இரக்கமும் உண்மையும் உள்ள பிரதான ஆசா ஆசாரியராய் இருக்கும்படிக்கு எவ்விதத்திலும் தம்முடைய சகோதரருக்கு ஒப்பாக வேண்டியதாய் இருந்தது.
எவ்விதத்திலும் தம்முடைய சகோதரருக்கு ஒப்பாக வேண்டியதாய் இருந்தது. இந்த வசனத்தை நம்ம ஏற்கனவே நம்ம படிக்கிறோம் என்றால் யோசுவாவில படிக்கும் பொழுது மோசேயை போல ஒரு தீர்க்கதரிசி, உபாகமத்துல படிக்கிறோம், மோசேயை போல ஒரு தீர்க்கதரிசியை எழும்ப உன் சகோதரருக்குள்ளே எழும்ப பண்ணுவேன்.
வசனங்கள் எல்லாம் படிக்கும் பொழுது சும்மா படிச்சுட்டு போகக்கூடாது. அதுக்குதான் ஆண்டவர் நமக்கு சொன்னாரு, வேத வாக்கியங்களை படித்து பாருங்கள்னு சொல்லல, ஆராய்ந்து பாருங்கள் அப்படின்னு. ஆராய்ச்சியோடு அதை படிக்கும் பொழுதுதான், தேவ ஆவியின் வழிநடத்துதலோடு படிக்கும் பொழுதுதான் அதனுடைய விளக்கங்கள் நமக்கு தெரியும். அவைகளை ஆவியானவர் ஒன்றோடு ஒன்று கூட்டும் போது நமக்கு அவைகள் விளங்கும். இதிலே உன் சகோதரர்களுக்குள்ளே எழும்ப பண்ணுவேன் ஏன் சொல்கிறார்? சகோதரர்களுக்குள்ளே எழும்ப பண்ணுவேன். சகோதரர்கள் மாம்சத்தை உடையவர்களாய் இருக்கும் பொழுது அவரும் மாம்சத்தை உடையவர்களாய் இருந்தார். அவர் மாம்ச சாயலிலே பூமிக்கு வந்தார் என்பதை விளக்குவதற்காக அந்த வார்த்தை அங்கு சேர்க்கப்பட்டது. அப்படியானால் சகோதரர்களுக்குள்ளே எழும்பினவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார்? யோசுவாவுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் உள்ள ஒரு சிறிய வித்தியாசம் என்ன? குணத்துல வித்தியாசம் கிடையாது. கொடுக்கப்பட்ட ஊழியத்தின் பொறுப்பிலே கொஞ்சம் வித்தியாசம். இவர் பரமகானானுடைய இரட்சகராக மீட்பராக வந்தார். யோசுவா இந்த பூமிக்குரிய கானானுக்கு இரட்சகராக வந்தார். அதே நேரத்திலே இந்த பரமகானானுக்கு இரட்சகராக வருகிறவர் சகோதரரை போல மாம்சத்தில் வந்தார். அவர் மாம்சத்தில் வருவதற்கு முன்பாக பரலோகத்திலிருந்து இறங்கி வந்தவர். யோசுவா பரலோகத்திலிருந்து இறங்கி வந்தவர் அல்ல. ஆக இந்த கடைசி பகுதி யோசுவாவையும் கிறிஸ்துவையும் ஒன்றாக ஒப்பிடப்பட்டிருந்தாலும் இந்த கடைசி வேலை, கடைசி பகுதியானது மேசியா மூலமாக, கிறிஸ்து மூலமாக மட்டுமே நிறைவேற வேண்டும். அவர் பரலோகத்திலிருந்து வந்தார் என்றால் பரலோகத்திலே பிதாவுடைய குணத்தை நேரடியாக இருந்து பார்த்து அவருடன் இருந்து இவரும் தேவத்துவம் உள்ளவராக அந்த தேவனுடைய சாயலை உடையவராக பரலோகத்தில் இருந்து பூமிக்கு மனுஷராக சகோதரருக்குள்ளே சகோதரராக வந்திருக்கு. தேவனிடத்திலிருந்து வரும்பொழுது அவருடைய வார்த்தைகளை அவர் வாங்கி கொண்டு வந்தார். அந்த வார்த்தைகளிலே கொஞ்சமும் கூட்டாமலும் குறைக்காமலும் நமக்கு கொடுத்தார். அடுத்தது யோசுவா, மோசே இவர்களெல்லாம் அந்த தேவ நீதிக்கு ஒரு சாட்சியாக வாழ்ந்து கொண்டு போயிட்டார்கள். அவர்கள் கொடுக்கப்பட்ட வெளிச்சத்திலே, கொடுக்கப்பட்ட சத்தியத்திலே உண்மையாக இருந்து அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காண்பித்து விட்டு போயிட்டார். ஆனால் கிறிஸ்துடைய நோக்கம் மாம்சத்திலே வந்து தேவ நீதியை ஒரு முன்மாதிரியாக எல்லா மனுஷருக்கும் காட்ட வேண்டும் என்பதுதான் அவருடைய சுவிசேஷ வேலை.
அந்த பெரிய சுவிசேஷ வேலையை செய்வது மேசியாவிடம் அந்த பொறுப்பு இருக்கிறது. ஆக கிறிஸ்துவிடம் இருக்கக்கூடிய, யோசுவாவிடம் இருக்கக்கூடிய வேலை, ஜனங்களை அவர் கானானுக்குள் கொண்டு போய் சேர்த்தாலும், அந்த குணங்களை உடையவனாக இருந்தாலும், எல்லா வேலைகளையும் அவன் செய்தாலும் கொஞ்சம் வித்தியாசம். என்ன வித்தியாசம் அது? பிதாவினிடத்திலிருந்து இறங்கினவரும் ஏறினவரும் ஆகிய கிறிஸ்துக்கு மட்டுமே அந்த வேலை கொஞ்சம் மாறுபட்டு கொடுக்கப்பட்டது. ஆக பிதாவின் குணத்தை அப்படியே பிரதிபலிக்கிற ஒரு இரட்சகராக, மேசியாவாக கிறிஸ்து இந்த பூமிக்கு இருந்தார் பார்க்கிறோம். பிதாவானவர் எப்படி இருக்கிறார் என்பதை காட்டுவதற்காக அவர் இந்த பூமிக்கு வந்த போது அவர் சொன்ன வார்த்தை, என்னை கண்ட பிதாவை கண்டான் என்ற வார்த்தையை அவர் சொன்னார். ஆக ஒரு சிறு வித்தியாசமான ஊழியத்தை கிறிஸ்து யோசுவாவை விட மாறுபட்டு செய்தார். ஆனால் இந்த ஊழியம் இந்த ஊழியத்தை நம்ம பார்க்கும் பொழுது ஒரு உண்மையை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் இந்த பாடத்தினுடைய மிகவும் சுருக்கமான ஒரு சின்ன சம்மரி. என்ன? மோசேயிடம் காணப்படக்கூடிய குணம் யோசுவாவிடம் காணப்படுகிறது. யோசுவாவிடம் காணப்படுகிற குணம் கிறிஸ்துவிடம் காணப்படுகிறது. கிறிஸ்துவிடம் காணப்படக்கூடிய குணம் அவரை விசுவாசிக்கிறவரிடத்திலே காணப்படுகிறது. அப்படியானால் உலகம் தோன்றினது முதல் மனுஷனுடைய பாவத்துக்கு பிறகு தேவன் அந்த ரட்சிப்பின் திட்டத்தை கொண்டு வந்த பிறகு ஏதேன் முதல் இன்று வரைக்கும் மனுஷர் மாறி இருக்கிறாங்க, சந்ததிகள் மாறி இருக்கிறது, சபைகள் பல மாறி கடந்து வந்திருக்கிறது. ஆனால் தேவ நீதி என்பது ஒரே ஒரு நீதிதான், ஆரம்பம் முதல் கடைசி வரைக்கும். அந்த நீதியில வந்து எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அந்த நீதி மாறாமல் இருக்கிறதுனால நமக்கு என்ன தெரிகிறது என்றால், அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராகவே இருக்கிறார். அந்த குணத்திலே எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆதாம் ஏவாளுக்கு எந்த நீதியை தேவன் எதிர்பார்த்தாரோ அதே நீதியை தான் ஆபிரகாம் இடத்திலும் எதிர்பார்த்தார், அதே நீதியை தான் மோசே இடத்திலும் எதிர்பார்த்தார், அதே நீதியை தான் யோசுவா இடத்திலும் எதிர்பார்த்தார். தம்முடைய ஜனங்கள் எல்லார் இடத்திலும் இன்றைக்கும் அதே நீதியை தான் அவர் எதிர்பார்த்தார்.
அப்படியானால் அந்த நீதி மட்டும் அழியாமல் இருக்கிறது என்றால் அந்த நீதி வந்து அவருடைய சிங்காசனத்தின் ஆதாரம் என்று நம்ம வசனத்தில் படிக்கிறோம். முற்பிதாக்களிடத்திலும் அதே நீதி காணப்படுகிறது, நோவாவிடத்திலும் காணப்பட்டது, ஆபிரகாமிடத்திலும் காணப்பட்டது, ஈசாக்கிடத்திலும் காணப்பட்டது, யாக்கோபிடத்திலும் காணப்பட்டது. அதே நீதிதான் இன்று வரையிலும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஒற்றுமையை நாம எப்படி தெரிந்து கொள்கிறோம் என்றால், கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்த போது ஒரு முன்மாதிரியாக நமக்கு இருந்திருக்கிறார். அவருடைய ஊழியம், அவருடைய சுவிசேஷ வேலை ஆரம்பித்த பிறகுதான் கிறிஸ்து மூலமாக பிதாவை நாம பார்க்க முடிகிறது, பிதாவுடைய குணங்களை நாம பார்க்க முடிகிறது. ஆனால் கிறிஸ்து முன்மாதிரியாக இந்த பூமிக்கு வருவதற்கு முன்பாகவே இதே குணங்களுடையவர்களாக முற்பிதாக்கள் இருந்திருக்கிறார். அவர்களுக்கு தேவ நீதியை வேறு விதமாக தேவன் கற்பித்தார். அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வெளிச்சத்தினுடைய முறை வேற, நமக்கு கொடுக்கப்பட்ட வெளிச்சத்தினுடைய முறை வேற. ஆனால் நமக்கு கொடுக்கப்பட்ட விளக்கத்தை விட அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட விளக்கம் கொஞ்சம் சிரமமானது. பலிகள் மூலமாக, ஆசரிப்பு கூடாரத்தினுடைய முறைகள் மூலமாக அவர்களுக்கு விளக்கங்களை கொடுக்கும். அதன் மூலமாக அவர்கள் தேவ நீதியை அறிந்து கொள்ளத்தக்கதாக ஞானத்தையும் அவர்களுக்கு கொடுத்திருந்தார். அந்த தேவ நீதிக்கும் கிறிஸ்து வந்த பிறகு இருக்கக்கூடிய தேவ நீதிக்கும் எந்த விதமான மாற்றமும் இல்லை, வேற்றுமையும் இல்லை. இந்த ஒற்றுமை ஒன்றுதான் அவருடைய சபையையும் அவருடைய ஜனங்களையும் தேவனுடைய ஜனங்களையும் ஒன்றாக இணைத்து வைத்திருக்கிறது. பூமி தோன்றினது முதல் கிறிஸ்து வரும் மட்டும் இருக்கக்கூடிய ஜனங்கள் மரித்திருந்தாலும், அவர்கள் உயிரோடு எழும்பினாலும், ஆனால் உயிரோடே அவரை சந்தித்தாலும், இந்த ஒரு நீதி மட்டும் ஒரே நீதியாக, மாறாத நீதியாக ஆரம்பம் முதல் கடைசி வரைக்கும் இருக்கிறது. இந்த ஒரு அடிப்படையை வைத்து நாம் என்ன தெரிந்து கொள்கிறோம்? தேவனுடைய சபையானது ஒரு ஜீவனுள்ள சபை அப்படின்றத நம்ம தெரிந்து கொள்கிறோம். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார் அப்படின்றத நம்ம தெரிந்து கொள்வோம். அவருடைய நீதி ஒருபோதும் மாறுவதில்லை அப்படின்றத தெரிந்து கொள்வோம். மனுஷர் கற்பனை ஒழிஞ்சு போச்சுன்னு சொல்லி சொல்றாங்க இல்லையா, அது உண்மை இல்லைன்றதையும் நம்ம தெரிந்து கொள்வோம். அன்றைக்கு இருந்த அதே பத்து கற்பனையினுடைய நீதியை தான் இன்றைக்கும் அவர் எதிர்பார்க்கிறார். அதுல மாற்றம் கிடையாது. அதுல ஒரு கற்பனையும் அவர் குறை குறைக்கல, மாற்றமும் இல்லை. அப்படி இருக்கும்போது இவைகளை எல்லாம் ஒரே நீதியாக ஆரம்பம் முதல் உலக தோற்றம் முதல் முடிவு வரைக்கும் நமக்கு கொண்டு வந்து கொண்டிருக்கிறார் என்றால் அதற்கு காரணம் ஆதாம் ஏவாள் முதல் கடைசி வாழக்கூடிய மக்களுக்கு இடத்திலே காணப்படுகிற ஒரே பரிசுத்த ஆவியானவர். ஆக அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார் என்று சொன்னால் ஒரே ஆவியானவர், ஒரே தேவனானவர், கடைசி நித்திய நித்தியமாக இருக்கக்கூடியவர் நம்மோடு இருக்கிறதுனாலதான் இப்படிப்பட்ட ஒரு நீதியை நமக்கு புரிந்து கொள்ள முடிகிறது, அறிந்து கொள்ள முடியும். ஆக அதே பரிசுத்த ஆவியானவர் தான் இன்றைக்கு நம்மிடத்திலும் இருக்கு. இது மோசே இடத்துல மட்டும் அல்லது ஆபிரகாம் இடத்துல மட்டும் அல்லது யோசுவா இடத்துல மட்டுமே இந்த குணம் இருக்க வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். இன்றைக்கும் அதே கொண்டு அதே குணத்தை தேவனுடைய சபையை அவர் வழிநடத்த வேண்டும் என்றும் அவருடைய விசுவாசிகளை வழிநடத்த வேண்டும் என்று அவர் எதிர்பார்க்கிறார். தலைவர்களுக்கு மட்டும் இந்த குணத்தை உடையவர்களாக வேண்டும் என்பது அவருடைய திட்டம் அல்ல. அந்த நீதி விசுவாசிகளிடத்திலும் காணப்பட வேண்டும். ஆகையினாலே அந்த நாட்களிலே இஸ்ரவேல் ஜனங்கள் மத்தியிலே அந்த தலைவர்களை கோபத்தினாலும் கோபத்தினாலும் சண்டையினாலும் எதிர்த்தவர்கள் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் தேவ ஆவியோடு உண்மையாக இருந்து விசுவாசிகளாக இருந்தவர்களும் உண்டு. ஆக கடைசி நாட்களிலே தேவனுடைய பிள்ளைகளா இருக்கக்கூடிய நாம தலைவர்கள் எந்த ஆவியை உடையவர்களா இருக்கார்களோ அதே ஆவியை நாமும் உடையவர்களா இருக்க வேண்டும் என்றால் அவர்களும் யோசுவாவை போல இருக்க வேண்டும், நாமும் யோசுவாவை போல. நம்ம அனைவரிடமும் கிரியை செய்கிறது அந்த ஒரே பரிசுத்த ஆவியானவர், அந்த ஒரே பரிசுத்த நீதிதான், வேற எந்த நீதியும் கிடையாது. இவைகள் மூலமாக அவருடைய சபையை இன்று வரையிலும் அவர் கூட்டி சேர்த்து வருகிறது. அந்த சபைக்குள் தான் நாமும் இருந்து கொண்டிருக்கிறோம். ஆக கடைசி நாளிலே நம்முடைய சாட்சி, நம்முடைய ஜீவியம், நம்முடைய வாழ்க்கை ஒரு யோசுவாவை போல இருக்க வேண்டும் என்றால் யோசுவாவை விட புதிய சாட்சியாக கிறிஸ்துவுடைய சாட்சி நமக்கு இருக்கிறது. அதன் மூலம் தேவ நீதியை நாம உலகத்துக்கு காட்ட முடியும். இப்படி காட்டும் போது நாம் தேவனுடைய சபையை சேர்ந்தவர்கள், அவருடைய விசுவாசிகள் என்பதை உலகம் அறிந்தது. தேவன் தாம் அப்படிப்பட்ட கிருபையை உங்களுக்கும் எனக்கும் கொடுப்பாராக. ஆமென்.
ஆமென்.